ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சத்குரு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கோகுலம் சேனலில் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மீன ராசி பலன்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் கிரக நிலைமைகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன். சுக்கிர பகவான் தனுசுவிலிருந்து மகரத்துக்கு டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு மாறுறாரு. அதே மாதிரி கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. இதுதான் வந்து இந்த மாதத்தின் கிரக நிலைமைகள். நவம்பர் 16 2024 கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சூரிய பகவான் அப்படிங்கிறவர் 9ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆக இருக்காரு. 9ஆம் வீட்டில், அதாவது விருச்சிகத்தில் சூரிய பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அது உங்களுக்கு கார்த்திகை மாதமாக, அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு வந்து பார்க்கப்படுது. எதனால் அப்படின்னா, திரிகோணம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப உத்தமமான ஸ்தானம், அதாவது 1 5 9 இந்த ஸ்தானத்தில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள்லாம் வந்து போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு வருஷமாவோ, இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி 1 5 9 கிரகங்கள் இருந்தால், ராகு கேதுவை தவிர இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கையாக பார்க்கப்படுது. அதுதான் சாஸ்திரமும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ரொம்ப ரொம்ப நல்ல சாதகமான ஒரு இடத்தில் சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார் கார்த்திகை மாதம் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு எப்படி நடக்கும்னா, உங்களுடைய அப்பாவினால் உங்களுக்கு நிறையா புண்ணியங்கள் வந்து சேரும். உங்களுடைய அப்பாவின் வழியில் சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் அப்பா செய்யக்கூடிய கர்மாக்களை, அதிலிருந்து வரக்கூடிய புண்ணியங்களை நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் வந்து பார்க்கப்படுது. அதே போன்று பெரிய பெரிய ஆளுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு மாதம் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாவை நீங்கள் வந்து ரொட்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு வியாபாரம், ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதம் உங்களுக்கு அதை அப்படியே டபுளாக மாற்றி உங்களுடைய லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் வந்து சந்திப்பீங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 9ஆம் வீட்டில் சூரியன் அப்படின்றவர் வந்து ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு கிரகம். அந்த கிரகம் வந்து எங்கே இருந்தாலுமே, அதாவது ராகு கேது கூட இருந்தால் பிரச்சனை, அதே மாதிரி 6, 8, 12 இருந்தால் பிரச்சனை. இதிலே கேந்திர திரிகோணத்தில் எங்கே இருந்தாலுமே ரொம்ப வந்து ஹியூஜ் லெவலில் நமக்கு சக்ஸஸை வந்து எட்டி கொடுப்பாரு. அப்படி ஒரு பெரிய ஒரு லிங்கை, ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தரக்கூடிய மாதமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் பார்க்கப்படுது. இந்த மாதத்தினால் அந்த ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல இம்பேக்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுதான் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கான ஒரு பலன். அடுத்தது சூரிய பகவான் விருச்சிகத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கிறார். அப்படின்றதுனால உங்களுடைய, அதாவது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவோ, இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களை நீங்கள் செட்டில் பண்ணக்கூடிய மாதமாகவோ, இல்லை அவங்க உங்களுக்கு செட்டில் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்க்கப்படுது. அதே போன்று நிறையா பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களுக்கு இந்த மாதம் பார்க்கப்படுது. புதுசு புதுசாக வந்து வீட்டில் நிறையா பொருளை வாங்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது ஒரு ஃபோனாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், ஃப்ரிட்ஜு, டிவி, அதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இது மாதிரியான பொருட்களை நீங்கள் வந்து வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுது. ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு லக்னத்திலே ராகு இந்த வருடம் முழுக்க வந்து பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்காருன்றதுனால நிறையா குழப்பங்கள், நிறைய யோசனைகள், தலை வலிக்கிற அளவுக்கு யோசிப்பீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும், இல்லை அமையும். இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குன்னா இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அதை பற்றி எந்த ஒரு இதுவும் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி வந்து 3ல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்றதுனால அது உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்கும். பட் ஆனால் குழப்பங்கள் அப்படிங்கிறது, அந்த யோசனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறது என் சைட்லேருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது 3ல் உங்களுடைய லக்னாதிபதி குரு பகவான். ஸோ நிறையா பிரயாணம் பண்ணுவீங்க, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி. அதே மாதிரி நிறையா புது புது விஷயங்களை நீங்கள் வந்து வாங்கி போடுவீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து டெக்னாலஜிஸ் எல்லாம் வாங்குவீங்க. பட் ஆனால் இந்த குரு பயிற்சி முழுசாகவே வந்து நீங்கள் நிறையா இந்த வருஷம் நிறையா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீட்டுக்காக நீங்கள் நிறையா வந்து பாடுபட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான அமைப்பு. அதே போன்று 5ஆம் வீட்டில் செவ்வாய், உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் வீட்டில் வந்து பிரயாணம் பண்ணுறாரு அப்படின்றதுனால உங்களுடைய குடும்பத்தில் நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம். நிறையா விசேஷங்களுக்கு நீங்கள் வந்து போவீங்க. நிறையா பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. இல்லைனா நீங்கள் ஹெல்ப் யார் ஹெல்ப்பையாவது நீங்கள் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க கிட்டேருந்து ஒரு உதவி உங்களுக்கு வந்து சேரும். அப்படி ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் பார்க்கப்படுது. அடுத்தது ஏழில் கேது அப்படின்றதுனால உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஹெல்த் மேலே ஒரு கேர்னஸ் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கேதுங்கிறது வந்து கட் ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஸோ நிறையா பிரச்சனைகளையும் நிறையா விஷயத்தில் காரிய தடைகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக வந்து கேது பகவான் பார்க்கப்படுறாரு. அவர் உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய இடத்துல இருக்கார். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பார்ட்னருடைய இடத்துல இருக்கார். நீங்கள் வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு பாவத்தில் கேது இருக்காருன்றதுனால இந்த பர்பஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்கும். அது கொஞ்சம் நீங்கள் உஷாராக பார்த்துக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அடுத்தது 9ஆம் வீட்டில் சூரியன், அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ரொம்ப உத்தமமான ஒரு இடம் அப்படின்னு. அதே இடத்துல புத பகவானும் வந்து சூரியனுடன் இருக்கார். அதாவது உங்களுக்கு 4ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத பகவான் 9ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால கல்யாணம் ஆகாத இருக்கக்கூடிய இள வயதுக்காரர்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய மாதமாகவும், அதே போன்று வீடு மனை வாகனங்களை வாங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுது. சுக்கிர பகவான் 10லிருந்து 11க்கு வராருன்றதுனால உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை நீங்கள் வந்து இந்த மாதத்தை நீங்கள் வந்து அதை பார்ப்பீங்க. அதாவது போன மாதம் நீங்கள் நிறையா எஃபர்ட் போட்டிருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதம் அதை அனுபவிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஸோ அடுத்தது 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 12லே இருக்காருன்றதுனால சின்ன சின்ன விரயம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா இருக்கும். முக்கியமாக ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அது இல்லாத மாதிரி கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய ஹெல்த் மேலே கேர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து இந்த கார்த்திகை மாதம் மீன ராசியின் பலன். அடுத்தது இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.